சமத்துவ பொங்கல் விழா மூங்கில் துறைப்பட்ட கிராமத்தில் சிறப்பாக நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் வட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி சங்கராபுரம் வடக்கு ஒன்றியம் உட்பட்ட மூங்கில் துறைப்பட்டு கிராமத்தில் சமத்துவ பொங்கலை முன்னிட்டு ஊராட்சி சார்பில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் பரமசிவம் தலைமையேற்று நடத்தினார். மேலும் திமுகவின் சங்கராபுரம் வடக்கு ஒன்றிய நிர்வாகி பி என் ஆர் அசோக்குமார், ஒன்றிய கவுன்சிலர், துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் பதினோரு பானை மகளிர் குழு உறுப்பினர்கள், பிஎல்எஃப் குழு மற்றும் கிராம வறுமையொழிப்பு சங்க பிரதிநிதிகள், காலை உணவு திட்ட ஊழியர்கள், ரேஷன் கடை ஊழியர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், ஓஎச்டி ஆபரேட்டர்கள், திமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு சமத்துவ பொங்கலை ஒன்றிணைந்து கொண்டாடினர். சாதி, மத, பொருளாதார வேறுபாடுகளை தாண்டி அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று கூடி பாரம்பரிய முறையில் பொங்கல் வைத்து கொண்டாடப்பட்ட இந்த விழா சமத்துவம், சகோதரத்துவம் மற்றும் சமூக ஒற்றுமையை வலியுறுத்தும் வகையில் அமைந்தது. ஊராட்சி சார்பில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சமத்துவ பொங்கல் முயற்சி பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. நிகழ்ச்சியின் நிறைவில் சமத்துவம் மற்றும் சமூக நல்லிணக்கத்தின் முக்கியத்துவம் குறித்து எடுத்துரைக்கப்பட்டு விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. மூங்கில் துறைப்பட்ட கிராமத்தில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழா சமூக ஒருமைப்பாட்டையும் மக்களிடையேயான ஒற்றுமையையும் வெளிப்படுத்தும் ஒரு முன்மாதிரி நிகழ்வாக அமைந்தது.